Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபினா, நான் வந்து பாஸ்மதி ரைஸில் ஹாஃப் கிலோ பாஸ்மதி ரைஸில் எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறதுங்க தான் ரெசிபி. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து பல்லாரி தான் ரொம்ப முக்கியம். பல்லாரி வந்து ஒரு 6 பல்லாரி வந்து நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு அரை கிலோ வரும். நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அதே அளவுக்கு பல்லாரியும் தக்காளியும் எடுத்துக்கணும். சிக்கனும் அதே அளவு தான் எடுத்துக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா மசாலா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக வரும். தக்காளி அதே மாதிரி அரை கிலோ, அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக ஒரு 5-6 பழம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா எடுத்திருக்கேன். தேவையான அளவு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு அரைச்சது வந்து ஒரு 5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரிசி வந்து 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற போகிறா போதும். இந்த உலக்கு வந்து 1/4 கிலோ உலக்கு. இதில் வந்து 2 உலக்கு வந்து போட்டால் அரை கிலோ ஆயிரும். அதனால் இதில் வந்து 2 உலக்கு வந்து போட்டு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இப்போ வந்து இதில் வந்து தயிர் வந்து கெட்டியான தயிர் வந்து ஒரு 100 ml வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து சிக்கன் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து பட்டை 2, கிராம்பு 2, ஏலக்காய் 2 இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து சட்டியில் வந்து எண்ணெய் நெய்யும் சேர்த்து நான் வந்துட்டு ஒரு 100 கிராமுக்கு வர மாதிரி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்திட்டு எப்பயும் போல் ஆனியன் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கதையும் சேர்த்திட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும், அதாவது பொன்னிறம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் போட்டு தக்காளி பழம் நல்லா மசிகிற மாதிரி நல்லா அப்படியே டைம் கொடுத்து நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா வந்து நான் என்ன சேர்த்துருக்கேன்னா, 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூனுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். நான் வேறு எதுவுமே பிரியாணி மசாலா எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். இவ்வளோ தான் ஆட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு நல்லா தண்ணி பிரிஞ்சு, சிக்கனை போட்டாலே நமக்கு வந்து தண்ணி பிரியிற அளவுக்கு வரும். அதுக்கு பின்னாடி வந்து தயிர் ஊற்றுனீங்கன்னா கறி நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். சிக்கனை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தயிரையும் அது கூட ஆட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து என்ன செய்யணும்னா, நான் 1/4 கிலோ உலக்கு வந்துட்டு அரிசி அளந்துருந்தேன்ல, அதுலேயே வந்துட்டு ஒரு உலக்குக்கு வந்து ஒன்றரை உலக்கு வந்து தண்ணி, ஒன்றரை உலக்கு தண்ணி. இப்போ தண்ணி வந்து நல்லா பிரிஞ்சிருந்துச்சு சிக்கனில். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றரை உலக்கு வந்து தண்ணியை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா சிக்கனை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும். ஒரு 10 to 15 minutes வந்து விட்டால் சிக்கன் நல்லா அந்த மசாலா கூட வந்து நல்லா அப்படியே கொதிச்சு வந்துடும். இதுக்கு வந்து நம்ம வந்துட்டு எலுமிச்சம்பழம் சேர்க்கணும். அது வந்து நான் வந்து 1 கிலோவுக்கு வந்து ஒரு லெமன், ஹாஃப் கிலோவுக்கு வந்து ஹாஃப் லெமன் சேர்த்துனா போதும். சேர்த்திட்டு இப்போ அரிசியும் வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. 20 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றிருந்த தண்ணியும் வந்துட்டு நல்லா இதாகி சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து சேர்த்திட்டு அப்படியே வேக வச்சிடணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு முக்கால் இதுக்கு வந்து தண்ணி அப்படியே நல்லா வெந்துடணும். முக்கால் பதத்துக்கு வந்து பிரியாணி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தம் போடணும். தம் போட தெரியாதவங்க கூட இந்த மாதிரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ணும்போது ஈஸியாக வந்துட்டு தம் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அரிசி அது கூட ஆட் பண்ணிட்டேன். அரிசி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அப்படியே கொதிக்க விட்டுட்டேன். கொதிக்க விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து முக்கால் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து தோசைக்கல்லை வந்து அடியில் வச்சுட்டு, தோசைக்கல் வந்து எப்படி வைக்கணும்னா ஹை ஃப்ளேம்லேயே தோசை சட்டி காயிற வரைக்கும் அது வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம வந்து பிரியாணியை வந்து தம் போட்டு வச்சுட்டோம்னா சூப்பரான பாஸ்மதி ரைஸ் பிரியாணி ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள். வெயிட்டுக்கு வந்து மேலே ஏதாவது வச்சுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து பார்த்தா இந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிரும் பிரியாணி. நம்ம ரொம்ப வந்து கிளறி விடக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம அரிசி போடும்போதே நல்லா கிளறி விட்டுறணும். ஃபைனலாக லைட்டாக கொஞ்சம் மேலே அப்படியே அப்படியே கிளறி விட்டோம்னா செம்மையான பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.